பதினெண் சித்தர்கள் வரிசையிலே இரசவாதத்தின் தந்தை என்றும், சித்த மருத்துவத்தின் ஒரு முக்கியமான பிதாமகர் என்றும் போற்றப்படுபவர் போகர் பெருமான் ஆவார். இவரது வரலாறு பல்வேறு அதிசயங்கள் நிறைந்த ஒரு ரகசியம். இவரது பிறப்பிடம் குறித்த பல்வேறு கருத்துகள் உள்ளன. ஒரு கூற்றுப்படி இவர் பண்டைய சீன தேசத்தில் பிறந்தார் என்றும், சில வரலாற்றுச் சான்றுகள் இவரை பூம்புகாரில் பிறந்தவர் என்றும் கூறுகின்றன. இவர் எந்த தேசத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், இவரது இலக்கு ஒன்றே ஒன்றுதான், அதுவே ஞானம் தேடுதல். தனது ஞானத் தேடலில் சோர்வடையாமல் பல காலம் அலைந்த போகர், இறுதியில் தமக்கு ஒரு குரு தேவை என்பதை உணர்ந்தார். அவர்தான் நாம் முதல் பகுதியில் கண்ட அகத்திய மாமுனிவர். போகரின் உண்மையான தேடலை அறிந்த அகத்தியர், இவரை தன் சீடராக ஏற்றுக் கொண்டார். அகத்தியரிடமிருந்து சித்த மருத்துவம், காயகல்ப மூலிகைகள் மற்றும் இரசவாதம் போன்ற அரிய கலைகளை பயின்றார் போகர். அகத்தியர் அளித்த ஞானமே போகரின் வரலாற்றின் திருப்புமுனையாக அமைந்தது. போகரின் புகழின் உச்சம் அவரது இரசவாதம் ஆல்கமி மற்றும் காயகல்ப ஆராய்ச்சிகள் தான். உலோகங்களை மாற்றும் இரசவாதம் மட்டுமல்ல, மனித உடலை காலத்தை கடந்து நிலைநிறுத்தும் காயகல்ப அறிவியலிலும் அவர் சிறந்து விளங்கினார். இதற்காகவே அவர் இந்தியா மட்டுமின்றி, சீனா, அரேபியா மற்றும் உலகின் பல பகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டார். இந்த பயணங்களின் மூலம் அவர் பல கலாச்சாரங்களின் மூலிகைகள், தத்துவங்கள் மற்றும் இரசவாத நுட்பங்களை சேகரித்தார். இரசவாதம் என்பது சாதாரண உலோகத்தை பொன்னாக மாறுவது மட்டும் அல்ல. தனது ஞான ஆற்றலால் சாகா நிலையடையும் இம்மோர்டாலிட்டி கலையை அடைவதுதான் இரசவாதம் என்று போகர் கருதினார். இதற்காக அவர் பல்வேறு தாதுக்கள், உலோகங்கள் மற்றும் மூலிகைகளின் கலவைகளைச் சோதித்து பார்த்தார். இந்த ஆழமான ஆராய்ச்சிகளின் பயனாக, அவர் நவபாஷாண கலவை என்னும் அரிய சூத்திரத்தை கண்டுபிடித்தார். போகரின் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அங்கம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி சிலை ஆகும். இது ஒரு அரிய சிற்பம். அகத்தியரின் உத்தரவுப்படி தமிழகத்தில் உள்ள முருகப் பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தண்டாயுதபாணிக்கு ஒரு விக்கிரகத்தை நிறுவ போகர் முடிவெடுத்தார்.
சாதாரண சிலை அல்ல, அது நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட சிலை. நவபாஷாணம் என்றால் ஒன்பது வகையான விஷங்களை குறிக்கும். இந்த ஒன்பது விஷங்களைச் சித்த வைத்திய முறைகளின்படி சரியான விகிதத்தில் கலந்து அதைச் சிலையாக வடித்தார் போகர். விஷங்கள் ஒன்று சேர்ந்து அமுதமாக மாறும் ஒரு அரிய இரசவாத செயல் இது. இந்தச் சிலை அபிஷேகிக்கப்பட்டு அந்த அபிஷேக நீரைக் குடித்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது இன்றும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த நவபாஷாணச் சிலையை வார்த்தெடுக்க போகருக்குச் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் தேவைப்பட்டது. போகர் சித்தர் இலக்கியத்திற்கு அளித்த பங்களிப்பு மகத்தானது. இன்றும் சித்தர்கள் பற்றியும் மருத்துவ முறைகள் பற்றியும் நாம் அறியும் பல தகவல்கள் போகர் எழுதிய நூல்களில் இருந்தே வருகின்றன. இவர் சுமார் போகர் ஏழாயிரம், போகர் பன்னிரண்டு ஆயிரம் உட்பட ஏராளமான ஓலைச்சுவடிகளை இயற்றியுள்ளார். இந்த நூல்களில் யோகம், தியான முறைகள், காயகல்பம், மூலிகை ரகசியங்கள் மற்றும் தத்துவ உபதேசங்கள் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. போகர் உலக மக்களுக்கு அளித்த மிக முக்கியமான அறிவுரை என்னவென்றால், உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை சமநிலையில் வைத்திருப்பதே ஞானத்தின் முதல் படி என்பதுதான். அவர் சித்தா மற்றும் யோக முறைகளின் மூலம் உடலை வலிமையாக்கி அதன் பின்னர் மட்டுமே ஞானத்தை அடைய முடியும் என்று வலியுறுத்தினார். போகர் இறுதியில் தான் நிறுவிய பழனி மலைக் கோயிலிலேயே ஜீவ சமாதி அடைந்ததாக நம்பப்படுகிறது. பழனியில் உள்ள மூலவர் தண்டாயுதபாணி சிலைக்குப் பின்னால் ஒரு குகையில் போகர் சமாதி அமைந்துள்ளது. இன்றும் பக்தர்கள் அந்த குகை வழியே சென்று போகரின் ஆசிகளைப் பெற்று வருகின்றனர். அவர் உடல் நீங்கினாலும் அவரது சூட்சுமம் இன்றும் பழனி மலையில் நிலைத்திருக்கிறது. போகரின் வரலாறு நமக்கு அளிக்கும் மிகப் பெரிய பாடம் என்னவென்றால், விடாமுயற்சி, குருபக்தி மற்றும் அறிவியல் தேடல் மூலம் சாகாவரம் போன்ற உயர்நிலையை அடைய முடியும் என்பதுதான். அவரது வழிகாட்டுதலும் ஞானமும் நம்மை என்றும் வழிநடத்தட்டும். இந்த தெய்வீக உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Subscribe செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். மேலும் இனி வரவிருக்கும் பதினெட்டு சித்தர்களின் அற்புதமான வரலாற்று தகவல்களை தொடர்ந்து காண எங்களை ஊக்கப்படுத்துங்கள். ஓம் சிவாய நம.